Hi friends, welcome to our channel. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களுக்கு யார் யார் பித்ரு தர்ப்பணம் தர வேண்டும், அதாவது தங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைத்து யார் யார் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தர வேண்டும், யார் யார் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தரக்கூடாது என்பதை இந்த பதிவில் நாம பார்க்கலாம். ஆடி மாத அமாவாசை என்பது அதீத சக்தி வாய்ந்த அமாவாசை ஆகும். அதனால் யார் இந்த தர்ப்பணத்தை தர வேண்டுமோ அவர்கள் கட்டாயமாக இந்த பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். யார் பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடாதோ அவர்கள் இந்த பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் அதற்கு பதிலாக வேறு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்ப நாம இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை தினத்தன்று யார் தர்ப்பணம் செய்ய வேண்டும், யார் தர்ப்பணம் செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப இந்த பதிவுல நம்ம போகலாம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை என்பது நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் அனைவருமே இந்த நாளில்தான் மறைந்த முன்னோர்களை நினைத்து பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
அதாவது தங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவதற்கான ஒரு நல்ல நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று பித்ருலோகத்திலிருந்து நம்மை பார்ப்பதற்காக பூலோகம் நோக்கி வருகின்ற நம்முடைய மறைந்த முன்னோர்களின் பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காகத்தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை தர்ப்பணம். இந்த தர்ப்பணத்தை நீங்கள் கொடுத்தாலே உங்களுடைய மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்துடன் தேவர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைந்து இருக்கும். சரி, இப்ப நாம இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசைக்கு உண்டான தர்ப்பணத்தை யார் யார் தர வேண்டும், யார் தரக்கூடாது என்பதை பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை என்று கிடையாது, ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற அனைத்து அமாவாசை தினங்களிலும் நீங்கள் கண்டிப்பாக மறைந்த முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் தர வேண்டும். இந்த நாளில் நாம் தருகின்ற தர்ப்பணம் என்பது அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடியது. அவர்கள் பசியுடனும் தாகத்துடனும் நமது வீட்டு வாசலில் நின்று கொண்டு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு பித்ரு தோஷமும் பித்ரு கடனும் சேர்ந்து கொண்டே போகும். நீங்கள் தான தர்மம் செய்வதனால் பித்ரு கடனோ பித்ரு தோஷமோ உங்களை விட்டு விலகாது. நீங்கள் ஆடி அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களை நினைத்து பித்ரு தர்ப்பணம் தராமல் எங்காவது சென்று நீங்கள் ஆசிரமத்துக்கோ அல்லது கோயில் குளங்களுக்கு சென்று நீங்கள் தான தர்மம் செய்தால் அந்த தான தர்மத்திற்கு உண்டான பலன் நீங்கள் செய்த தெரிந்தோ தெரியாமலோ உங்களை அறியாமல் உங்களிடம் சேர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பாவத்தை மட்டுமே போக்கும். ஆனால் இந்த பித்ருக்களின் பசியையும் தாகத்தையும் போக்குமா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் இந்த ஆடி மாத அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பிறகு உங்களுக்கு தானமாக எங்கு சென்று என்னென்ன தர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ கண்டிப்பாக அதையும் நீங்கள் செய்யலாம். இந்த தான தர்மம் செய்வதனால் உங்களுடைய தெரிந்தோ தெரியாமலோ உங்களிடம் சேர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பாவம் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கிவிடும். ஆனால் மறைந்த முன்னோர்களின் பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காக கண்டிப்பாக திருமாலின் வியர்வை துளியில் இருந்து வந்த கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து இந்த தர்ப்பணத்தை தர வேண்டும். உங்களுக்கு தர்ப்பணம் தர தெரியவில்லை என்றால் ஒரு பிராமணரை வைத்துக்கொண்டு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். இப்ப நாம யார் யார் தர்ப்பணம் தர வேண்டும், யார் தர்ப்பணம் தரக்கூடாது என்பதை பார்க்கலாம். தாய் தந்தை இல்லாத ஆண்மகன் கட்டாயமாக தர்ப்பணம் தர வேண்டும். ஒருவரது இல்லத்தில் ஆண்மகன் இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு அம்மாவோ அப்பாவோ இல்லை என்றால் அந்த மகன் என்பவன் தங்களுடைய பெற்றோருக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் தர வேண்டும். இந்த மகன் தங்களுடைய பெற்றோருக்கு தர்ப்பணம் தரவில்லை என்றால் அவர்களுடைய பசியும் தாகமும் போகாமல் அந்த பசி தாகம்தான் உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு பித்ரு தோஷமாகவும் பித்ரு கடனாகவும் மாறுகிறது. அதனால் கண்டிப்பாக தாய் தந்தை இல்லாத மகன் தங்களுடைய பெற்றோருக்கு தர்ப்பணம் தர வேண்டும்.
இரண்டாவதாக, மனைவி இல்லாமல் கணவன் மட்டும் இருந்தால் அந்த கணவன் என்பவன் தன்னுடைய மனைவியை நினைத்து தர்ப்பணம் தர வேண்டும். அந்த வீட்டில் ஆண்மகன் இருந்தாலும் கணவன் இருக்கின்ற பட்சத்தில் மனைவிக்காக கணவன் மட்டுமே தர்ப்பணம் தர வேண்டும். அடுத்ததாக, கணவன் இல்லாமல் மனைவி இருக்கின்ற பட்சத்தில் அந்த வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்தால் அந்த ஆண் மகன் என்பவன் தன்னுடைய அப்பாவிற்காக தர்ப்பணம் தர வேண்டும். அந்த இடத்தில் மனைவி தர்ப்பணம் தரக்கூடாது. ஆண் குழந்தை, அதாவது அந்த வீட்டில் கணவன் இல்லாமல் மனைவி இருக்கின்ற பட்சத்தில் ஆண் குழந்தைகள் இருக்கின்ற போது அந்த ஆண் குழந்தை என்பவன் தன்னுடைய அப்பாவிற்காக தர்ப்பணம் தர வேண்டும். இந்த மனைவி என்பவள் இந்த அமாவாசைக்கு உண்டான விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக, கணவன் இல்லை, மனைவி மட்டும் இருக்கிறாள், அந்த வீட்டில் பெண் குழந்தை மட்டும் இருக்கிறது, ஆண் குழந்தை இல்லை என்றால் மனைவி என்பவள் தன்னுடைய கணவனுக்காக தாராளமாக தர்ப்பணம் தரலாம்.
இது வந்து உங்களுடைய கணவனுக்காக நீங்கள் தர்ப்பணம் தருகின்றீர்கள். அதனால் கணவன் இல்லாத பட்சத்தில், அந்த வீட்டில் ஆண் குழந்தையும் இல்லாத பட்சத்தில் மனைவி என்பவள் தன்னுடைய கணவனுக்காக தர்ப்பணம் தரலாம். ஆனால் அந்த பெண் குழந்தை என்பவள் தன்னுடைய அப்பாவிற்காக தர்ப்பணம் தரக்கூடாது. அடுத்ததாக யாரெல்லாம் தர்ப்பணம் தரக்கூடாது என்பதை பார்க்கலாம். ஒருவரது இல்லத்தில் கணவன் மனைவியும் இல்லை, ஆண் குழந்தையும் இல்லை, அந்த வீட்டில் பெண் குழந்தை மட்டும் இருந்தால் அந்த பெண் குழந்தை என்பவள் தன்னுடைய பெற்றோருக்காக தர்ப்பணம் தரக்கூடாது. ஏனென்றால் இந்த பெண் குழந்தை என்பவள் அடுத்த வீட்டிற்கு வாழப்போகின்றவள். அதனால் அந்த பெண் குழந்தை தன்னுடைய புகுந்த வீட்டில் இருக்கின்ற பட்சத்தில் தன்னுடைய பெற்றோருக்காக அவள் தர்ப்பணம் தரக்கூடாது. ஆனால் தன்னுடைய பெற்றோர்களின் பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காக இந்த பெண் குழந்தை என்பவள் ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற பிராமணருக்கு என்னுடைய அப்பாவின் பெயரில் இந்த பொருளையெல்லாம் நான் உங்களுக்கு தருகின்றேன், இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்க அப்பாவின் பசியையும் தாகத்தையும் நீக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவருக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் உங்களால் தானமாக தர முடிகிறதோ அதை நீங்கள் அந்த கோயிலில் இருக்கின்ற பிராமணருக்கு கண்டிப்பாக தர வேண்டும். இந்த தான பொருட்களில் பச்சரிசி, வெல்லம், வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, தட்சணை மிக மிக முக்கியம். இது தவிர உங்களால் என்னென்ன பொருட்கள் தர நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் தாராளமாக தரலாம். இது வந்து எந்த வீட்டில் அப்பா அம்மா இல்லாமல் பெண் குழந்தைகள் இருக்கின்ற பட்சத்தில் மட்டுமே. அதனால் இந்த தர்ப்பணம் என்பது யார் யார் தர வேண்டும், யார் யார் தரக்கூடாது என்பது தெளிவாக புரிந்திருக்கும். இந்த முறையில் நீங்கள் தர வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் கண்டிப்பாக பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இந்த தர்ப்பணம் நாம் தருவதினால் நம்மளுடைய சந்ததிகள் கண்டிப்பாக பித்ரு கடன் இல்லாமலும் பித்ரு தோஷம் இல்லாமலும் சந்தோஷமாக வாழ்வார்கள். வருடத்தில் வருகின்ற இந்த ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, தை அமாவாசை தினங்களில் கண்டிப்பாக நீங்கள் மறைந்த முன்னோர்களை நினைத்து பித்ரு தர்ப்பணம் தர வேண்டும். இதை செய்தீர்கள் என்றாலே நீங்கள் எந்த ஒரு பரிகாரமும் செய்ய தேவையில்லை. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து பரிகாரம் கோயில் குளம் என்று செல்வதற்கு அவசியம் கிடையாது. உங்களது வீட்டிற்கு வரும் மறைந்த முன்னோர்களை நீங்கள் சந்தோஷப்படுத்தி அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் தேவர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நீங்கள் எந்த ஒரு பித்ரு கடனோ பித்ரு தோஷமோ இல்லாமல் நன்றாக சந்தோஷமாக வாழலாம்.
இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.